அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து இன்று முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய பயனாளர்களை இணைப்பது தொடர்பாக தமிழக அரசு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையின் மானிய கோரிக்கை விவாதத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புதிதாக 1,48,000 பயனாளர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்று அறிவித்தார். தற்போது சுமார் 2 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு புதிய குடும்ப அட்டைகள் கிடைத்துள்ள சூழலில் அவர்களில் பெரும்பாலானோர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பிக்க தயாராகி வருகின்றனர். ஏற்கனவே விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள், விண்ணப்பிக்க தவறியவர்கள், புதிய ரேஷன் அட்டைதாரர்கள் என பல லட்சம் பேர் மகளிர் உரிமை தொகை திட்ட அறிவிப்புக்காக காத்திருந்தனர். சட்டமன்றத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் மீண்டும் மேல்முறையீடு செய்யலாம். செல்போன் எண்ணிற்கு குறுஞ்செய்தி வந்த பின் 30 நாட்களுக்குள் இ-சேவை மையம் மூலம் மேல்முறையீடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் புதிதாக இணைய காத்திருப்பவர்களுக்கான அறிவிப்பு தனியாக வெளியாகவில்லை. இதனைத் தொடர்ந்து புதிய பயனாளர்களை இணைப்புக்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் மேல்முறையீடு செய்தவர்களின் விண்ணப்பங்களை ஆய்வு செய்து அவர்களுக்கு உரிமை தொகை கிடைத்ததும் புதிய பயனாளர்களுக்கான அறிவிப்பு வெளியாகும் என அரசு துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளனர்.